இந்த நம்ம வீட்டில் இருந்து சாப்பிடாம வெளியில் போய் நம்ம சாப்பிட்றதுனால நம்ம உடம்புக்கு பலவிதமான நோய்கள் வருது. இதுதான் உண்மை. பர்டிகுலராக பார்த்திங்கன்னா ஜீரணமாகறதில்ல. வெளியில் நம்ம உணவு முறைகள் சாப்பிட்றதுனால ஜீரணமாகறதில்ல. வயிற்றுல புண்ணு, உணவு குழாயில் ஒரு சிக்கல், சுருங்கிடுது, இல்லை ஒரு எரிச்சல், நெஞ்செரிச்சல், வயிறு பார்த்திங்கன்னா ஒரு திம்முன்னு இருக்கிறது, இந்த மாதிரி நிறைய இஷ்யூஸ் ஆகுது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா சுகர் லெவலை உங்களால் மேனேஜ் பண்ண முடியல. இந்த மாதிரி பலவிதமான சூழ்நிலைகள் ஏற்படுது. அதனால் நமக்கு மனச்சோர்வு ஏற்பட்டுடுது. ஸோ இதிலேருந்து எப்படி வெளியில் வரலாம்? அந்த ஜூஸை நம்ம டெய்லி குடிச்சிட்டு வந்தோம்னு வச்சிங்களேன், நம்மளோட மனநிலையும் நல்லாயிருக்கும். அதே மாதிரி நமக்கு இந்த ஜீரணத்தன்மையும் அதிகமாகும். கான்ஸ்டிபேஷன் இஷ்யூஸ் இருக்குது. உணவு நம்ம வெளியில் நிறைய இடத்துல வெளியில் சாப்பிட்றோம், கெமிக்கல் கண்டென்ட் நிறையா சாப்பிட்றோம். இது எல்லாமே சீரமைச்சு நம்ம உடம்பை நலமாக வச்சுருக்கோம். இன்றைக்கி சூழ்நிலையிலலாம் பார்த்திங்கன்னா நம்ம ஒரு வேலை, ஒரு தொழில் அப்படின்னு சொல்லி நம்ம ஓடிட்டுருக்கோம். பொருளாதாரத்தை நோக்கி வேகமாக ஓடிட்டுருக்கோம். சூழ்நிலை அப்படி தான் இருக்குது. ஏன்னா அந்தளவுக்கு கமிட்மெண்ட் நம்ம ஃபேமிலியில் இருக்குது. ரெண்டு பேரும் வேலைக்கு போனாலும் நம்ம குழந்தைங்களை படிக்கிறது, வீடு, காரு அதெல்லாம் செட்டில் பண்ணுறது கொஞ்சம் சிரமமாக இருக்குது. ஏன்னா நம்ம பொருளாதாரத்தை நோக்கி அவ்வளோ வேகமாக ஓடிட்டுருக்கோம் நம்ம தேவைகளுக்காக. இதுதான் உண்மை. ஸோ இதனால் என்ன ஆகுதுன்னா நமக்கு பலவிதமான நோய்கள் உடலை கெடுக்குது. பர்டிகுலராக பார்த்திங்கன்னா உணவை பொறுத்து. இந்த உணவு பார்த்திங்கன்னா வீட்டிலே சாப்பிட்டா நல்லதுன்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் நம்ம சூழ்நிலை காரணமாக வெளியில் சாப்பிட வேண்டிய சூழ்நிலைக்கு நம்ம தள்ளப்பட்டுறோம். பர்டிகுலராக பேச்சுலர்ஸாக இருக்கலாம், இல்லை ஃபேமிலியாகவும் இருக்கலாம். அவங்களும் வெளியில் சாப்பிடக்கூடிய சூழ்நிலை ஒரு வேளை அந்த மாதிரி அமைஞ்சிருது. ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் நான் என்ன சொல்கிறேன்னாங்க, இந்த நம்ம வீட்டில் இருந்து சாப்பிடாம வெளியில் போய் நம்ம சாப்பிட்றதுனால நம்ம உடம்புக்கு பலவிதமான நோய்கள் வருது. இதுதான் உண்மை. பர்டிகுலராக பார்த்திங்கன்னா ஜீரணமாகறதில்ல. வெளியில் நம்ம உணவு முறைகள் சாப்பிட்றதுனால ஜீரணமாகறதில்ல. வயிற்றுல புண்ணு, உணவு குழாயில் ஒரு சிக்கல், சுருங்கிடுது, இல்லை ஒரு எரிச்சல், நெஞ்செரிச்சல், வயிறு பார்த்திங்கன்னா ஒரு திம்முன்னு இருக்கிறது, இந்த மாதிரி நிறைய இஷ்யூஸ் ஆகுது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா சுகர் லெவலை உங்களால் மேனேஜ் பண்ண முடியல. இந்த மாதிரி பலவிதமான சூழ்நிலைகள் ஏற்படுது. அதனால் நமக்கு மனச்சோர்வு ஏற்பட்டுடுது. ஸோ இதிலேருந்து எப்படி வெளியில் வரலாம் அப்படிங்கிற வழிமுறைகள் தான் இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். ஒரு அற்புதமான வீட்டிலே இருக்கிற பொருட்களை வச்சு ஒரு ஜூஸ் செயல்படுத்துங்க. அந்த ஜூஸை நம்ம டெய்லி குடிச்சிட்டு வந்தோம்னு வச்சிங்களேன், நம்மளோட மனநிலையும் நல்லாயிருக்கும். அதே மாதிரி நமக்கு இந்த ஜீரணத்தன்மையும் அதிகமாகும். கான்ஸ்டிபேஷன் இஷ்யூஸ் இருக்குது. உணவு நம்ம வெளியில் நிறைய இடத்துல வெளியில் சாப்பிட்றோம், கெமிக்கல் கண்டென்ட் நிறையா சாப்பிட்றோம். இது எல்லாமே சீரமைச்சு நம்ம உடம்பை நலமாக வச்சுருக்கோம். சிறப்பாக பார்க்கலாங்க. என்ன ஜூஸ் அப்படின்னு சொன்னாங்க. இந்த ஜூஸ் சொல்கிறதுக்கு முன்னால் ஒரு விஷயம் சொல்லிடுறேன். முதல் பாயிண்ட் நீங்கள் பார்க்க வேண்டியது, வீட்டில் சாப்பிட்றீங்க இல்லை வெளியில் சாப்பிட்றீங்க, எங்கே சாப்பிட்டாலும் எந்த உணவு சாப்பிட்டாலும் நல்லா மென்று கூல் பண்ணி நீங்கள் சாப்பிடுங்க. கொஞ்சம் நேரம் ஆனாலும் பரவாயில்ல. நமக்கு பல் 32 பல் இருக்குது. நம்ம உடம்புல கிரைண்டர் நம்ம பல்லு தான். அதனால் 32 முறை மென்று சிறப்பாக சாப்பிட்டு உமிழ்நீரோடு சேர்ந்து நீங்கள் சாப்பிட்டாலே நமக்கு ஜீரணத்தன்மை அதிகமாகிடும். இது ஃபஸ்ட்டு பாயிண்ட். ஸோ வீட்டில் சாப்பிட்டாலும் வெளியில் சாப்பிட்டாலும் நல்லா மென்று சாப்பிடுங்க. ரெண்டாவது விஷயம், நான் ஒரு ஜூஸ் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். வீட்டில் இருக்கிற பொருள் சீரகம் ஒரு 100 கிராம் எடுத்துக்கோங்க, ஓமம் ஒரு 100 கிராம் எடுத்துக்கோங்க, சோம்பு ஒரு 100 கிராம் எடுத்துக்கோங்க. அப்போ 3 எலுமிச்சம்பழம் எடுத்துக்கோங்க. எலுமிச்சம்பழச்சாறை பிழிஞ்சு விட்ருங்க. சீரகம், ஓமம், சோம்பு 3 எலுமிச்சம்பழத்தை பிழிஞ்சு நல்லா வெயிலில் வச்சுருங்க. இது வெயிலில் வைக்கிறதுனால என்ன ஆகும்னாங்க, அந்த லெமனில் இருக்கிற அந்த கண்டென்ட் அது ஃபுல்லாக பார்த்திங்கன்னா அந்த சீரகத்துலேயும் ஓமத்துலேயும் சோம்புலேயும் ஒரு கோட்டட் மாதிரி ஃபார்ம் ஆகிடும். நல்லா வெயிலில் வச்ச உடனே இது கலக்கிறதுக்கு கை யூஸ் பண்ண வேணாம். ஏன்னா நம்ம நிறைய நாள் பவுட்ரு பண்ணி வச்சுருந்து சாப்பிட்றதுனால ஒரு ஸ்பூன் யூஸ் பண்ணிக்கோங்க. நல்லா ஸ்பூனில் கலக்கி நல்லா ட்ரை ஆன உடனே மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி கிளாஸ் ஜாரில் வச்சு டைட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? எப்பப்போ நீங்கள் இந்த மாதிரி வெளியில் சாப்பிட்றீங்க, இல்லை வெளியூருக்கு போகிறீங்க, வெளியில் சாப்பிட வேண்டிய சூழ்நிலை, ஒரு கல்யாணத்துக்கு போகிறீங்க, சாப்பிட வேண்டிய சூழ்நிலை அவாய்ட் பண்ண முடியாது. அந்த மாதிரி சாப்பிட்ட உடனே ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு அப்புறம் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கங்க. டீஸ்பூனில் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. நல்லா ஹாட் வாட்டரில் மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு சிறப்பாக குடிச்சிருங்க. ஜஸ்ட் நீங்கள் குடிச்சு பாருங்கள், நம்மளோட ஜீரண சக்தி ரொம்ப சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? நீங்கள் இதை பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் ஃபாஸ்ட் ஃபுட் உலகத்தில் ஒரு வேளை வெளியில் சாப்பிட்றீங்க, வீட்டில் சாப்பிட்றீங்க, அந்த மாதிரி இருக்கிற கால சூழ்நிலையில் வாழ்நாள் முழுவதும் நீங்கள் இதை எடுத்துகிட்டே வந்தீங்கன்னா நம்ம உடம்பு ரொம்ப கண்ட்ரோலாக இருக்கும். ஜீரண சக்தி, தேவையில்லாத வயிற்று புண்கள், ஏன் சுகரே நமக்கு வந்து ரொம்ப கண்ட்ரோல் ஆகும். ஸோ இந்த வழியை நீங்கள் வீட்டில் செயல்படுத்தி பாருங்கள். சீரகம் என்ன பண்ணணும்னு உங்களுக்கே தெரியும். நம்ம உடம்பை சீராக வச்சுருக்கோம். சீர் அகம், அகத்தை சீராக வச்சுக்கிறதுக்கு தான் சீரகம். ஓமம் நான் சொல்ல வேண்டியதே இல்லை, ஜீரண சக்தியை சூப்பராக தெளிவுபடுத்தும். ஏன் குழந்தைங்களுக்கெல்லாம் நம்ம ஓமம் கொடுக்குறோம். ஏன் கொடுக்குறோன்னா வயிற்றில் இருக்கிற பாக்டீரியாஸ், புழுக்கள் எல்லாத்தையுமே கொல்லும். அதனால் ஓமம் ஒரு சக்தி வாய்ந்த ஒரு மருந்தாகவே நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. சோம்பு சோம்பலை தட்டி தூக்கும். அந்த மூணையும் மிக்ஸ் பண்ணி நீங்கள் பவுடர் பண்ணி வாழ்நாள் முழுவதும் நீங்கள் ஒரு ஸ்பூன் எடுத்து சாப்பிட்ட உடனே, இல்லை நைட் படுக்கும் பொழுதோ, இல்லை இன்பிட்வீன் உணவு சாப்பிட்ட உடனே மத்தியான உணவுக்கும் இரவு உணவுக்கும் நடுவுலையோ நீங்கள் சிறப்பாக சாப்பிட்டு வந்தீங்கன்னா நம்மளோட வாழ்க்கை, நம்மளோட மனசு நல்லா சந்தோஷமாக இருக்கும். கான்ஸ்டிபேஷன் இஷ்யூ வராது, வயிற்றில் எந்த இஷ்யூமே வராது. பர்டிகுலராக சுகர் லெவலை நம்ம கண்ட்ரோல் பண்ணலாம். சிறப்பாக செயல்படுத்தி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். உங்கள் நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு சிறப்பாக அனுப்புங்க. அடுத்த வீடியோவில் இன்னும் ஒரு அற்புதமான தலைப்பில் நலமாக சந்திக்கலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.